Hello friends, welcome back to my channel Jency's globals. Friends, இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடினியம் அராபிக்கம் நம்ம கவரில் வச்சது நல்லா வளர்ந்து ஃபுல்லுமே அப்படியே நல்லா கவர் ஆகிட்டு நம்ம இன்றைக்கி அதை ரீபாட் பண்ண போகிறோம். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் பிளான்ஸோட அப்டேட் கூட பார்க்கலாம். இப்போ நம்ம இதில் பார்க்குற இந்த அடினியம் அராபிக்கம் நம்ம இதுக்கு முந்தின வாட்டி அடினியம் வீடியோ எடுத்த டைமில் தான் ரீபாட் பண்ணி வச்சது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பேஷனில் தான் நம்ம வச்சுருக்கோம். ஒரு பெரிய பேஷன், அதில் அதோட இந்த ரூட்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படியே செட் ஆகி வந்திருக்கு அப்படின்னு. பெரிய ஒரு மரம் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம நல்லா ட்ரெயின் பண்ண ஒரு போன்சாய் பிளான் மாதிரி இருக்குது. பட் இது அடினியம் அராபிக்கம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதோட காடெக்ஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். It's okay. அடுத்ததாக நம்ம இதில் நிறைய அடீனியம் அராபிக்கம் எல்லாமே குட்டி குட்டி பாட்டில் வச்சுருந்தோம். இந்த அராபிக்கம் மட்டும் இல்லை, இதை தவிர நம்மக்கிட்ட நிறையவே அடீனியம் அராபிக்கம் இருக்குது. இப்போ எல்லா அராபிக்கம் எதுக்காக நம்ம இந்த மாதிரிப்பட்ட பேஷனில் வச்சுருக்கோம் அப்படின்னா, அடீனியத்தை பொறுத்த அளவில் ரூட் வந்து ரொம்ப கீழே போகாது, சைடில் தான் அப்படியே விரிஞ்சு வளரும். நம்ம அதுக்காக தான் இந்த மாதிரிப்பட்ட பேஷன்ஸ் சூஸ் பண்ணுறோம். காடெக்ஸ் தான் நல்லா பெருசாக இருக்கும். காடெக்ஸ் அப்படி காடெக்ஸ்ன்னு சொல்கிறது இதுதான் என்ன இருக்குல்ல, இதுதான் அப்படியே விரிஞ்சு வரும். மேலே தான் நிறைய பிரான்ச்சஸ் வரும். கீழே ரூட் வந்து ரொம்ப ஆழத்துக்கு போகாது. ஓரளவு நியாயமாக தான் இதோட ரூட்ஸ் எல்லாம் போகும். அதனால தான் நம்ம இந்த மாதிரிப்பட்ட பாட் சூஸ் பண்ணுறோம். நம்மளோட அடீனியத்தோட பாட்டிங் மிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, இதுவரையும் நம்ம போட்ட பாட்டிங் மிக்ஸில் கொஞ்சம் கூட அந்த பிளான்ட் வந்து டேமேஜ் ஆகவே இல்லை. பொதுவாக மழை நேரங்களில் வந்து அடீனியம் வந்து சீக்கிரமாக அழுகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த மாதிரிப்பட்ட ஒரு கிளைமேட்லேயும் டல்லாகாத ஒரு சூப்பரான ஒரு பாட்டிங் மிக்ஸ் தான் நம்மளோட அடீனியம் பாட்டிங் மிக்ஸ். ஸோ நம்ம அந்த அடீனியத்துக்கு என்னென்ன பாட்டிங் மிக்ஸ் யூஸ் பண்ணுறோம் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அடீனியம் பாருங்கள், இது வந்து நம்ம கட் பண்ணி விட்ட அடீனியம் தான். அதில் நிறைய பிரான்ச்சஸ் வந்து எவ்வளோ ஃப்ளார் இருக்குன்னு பாருங்கள். பொதுவாக வெயில் நேரங்களில் அடீனியங்களில் நிறைய பூக்கள் இருக்கும். ஒரு பாலைவன ரோஜா அப்படின்னு தான் நம்ம இந்த அடீனியத்தை சொல்கிறோம். பாலைவனம்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது நல்ல ஹீட் தான். ஸோ நம்ம வந்து நல்ல வெயில் நேரங்களில் தான் இந்த அடீனியம் வந்து நிறைய பூ இருக்கும். மழை நேரங்களில் வந்து பூக்கள் இருக்காது. சீக்கிரமாக அந்த தண்டு எல்லாமே அழுகக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால நம்ம பாட்டிங் மிக்ஸில் நல்லா கேர் கொடுத்தோம் அப்படின்னா இந்த பிளான்ட்ஸ் வந்து அழுகாமல் நம்ம பார்க்கலாம். ஸோ பாட்டிங் மிக்ஸில் கொஞ்சமாக கேர் கொடுத்துட்டோம் அப்படின்னாலே பிளான்ட் வந்து நல்லபடியாக வளர்த்தெடுக்கலாம்.
It's okay friends. நம்ம இதில் பார்க்குற ஒரு சிங்கிள் பெட்டல் அடீனியம் தான். சிங்கிள் பெட்டல் அடீனியம். இதோட ஃப்ளவர் ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, சிங்கிள் பெட்டல், அதில் வந்து அந்த த்ரீ த்ரீ லைன்ஸ் மாதிரி இந்த மாதிரி போட்டது சூப்பராக இருக்குல்ல? இங்கே பாருங்கள். இது ஒரு அழகான ஒரு வைன் பிளான்ட். இது வந்து நம்ம இன்னும் கரெக்டாக செட் பண்ணி விடலை. ஒரு சின்ன பாட்டில் வச்சது தான். அதோட நீளம் பாருங்கள், இது வந்து நல்ல நீளமாக இப்படி தான் இருக்கும். கரெக்டாக நம்ம இது வீட்டுக்கு ஃப்ரண்டில் எல்லாம் அப்படியே செட் பண்ணி விட்டோம் அப்படின்னா கர்டன் மாதிரி தான் நீளமாக வளர்ந்து போகும். ஒரு அழகான பிளான்ட் இது. நம்ம இனி அதை செட் பண்ணி எடுக்கணும். பட்டு, பட்டு வா. நம்மளோட பட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எந்த அடீனியம் அராபிக்கம் வந்து ரீபாட் பண்ண போகிறோம், நம்ம அதை பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணிட்டாங்க. இந்த அடீனியம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி ரீபாட் பண்ணோம் தெரியுமா, அதுதான். இது ஏதோ பேர்ட்ஸ் வந்து இங்கே பாருங்கள், ஏதோ கொண்டு போட்டிருக்காங்க. ஓகே, இது ஒரு dark pink colour single petal தான். ஒரு டார்க் பிங்க், நல்ல ரொம்ப அழகான ஒரு அடீனியம். ரொம்ப பெரிய பிளான்ட் இது. கிட்டத்தட்ட இது ஒரு 5 அடி இருக்குமா? இந்த அடீனியம் பார்த்தீங்கன்னா ஒரு 4, 4.5 அடி இருக்கும். அவ்வளோ ஹைட்டான ஒரு அடீனியம். ஓகே, இப்போ நம்ம வந்து ரீபாட் பண்ண போகிற அடீனியம் எது அப்படின்னா இந்த அடீனியம் அராபிக்கம் தான். அடீனியம் அராபிக்கம் இது நம்ம கவரில் வச்சு விட்டது. இப்போ நல்லா வளர்ந்துட்டு இந்த கவரில் நல்லா டேமேஜ் ஆயிட்டு இதுக்கு உள்ள அடீனியம் அராபிக்கம் சீட் விழுந்திருக்கு. இங்கே பாருங்கள். ஓகே, நம்ம இதை எடுத்து வேறு ஒரு பாட்டில் வச்சு விட்டுடலாம். இருந்து அப்படியே வளரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த அடீனியம் அராபிக்கத்தை தான் நம்ம ரீபாட் பண்ண போகிறோம். நம்ம அதுக்கு முன்னாடி என்ன பாட்டிங் மிக்ஸ் நம்ம இந்த அடீனியத்துக்கு எடுத்திருக்கோம்னு பார்க்கலாம். பொதுவாகவே எங்களோட அடீனியங்களில் உள்ள அந்த பாட்டிங் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ லூஸாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம இந்த பாட்டை நம்ம இந்த இது சாரி இந்த கவர்லேருந்து நம்ம இந்த பிளான்ட்டை எடுக்கிற நேரம் நம்ம பார்க்கலாம் எவ்வளோ ஒரு ஸ்மூத்தான ஒரு பாட்டிங் மிக்ஸாக இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம இப்போது என்னென்ன பாட்டிங் மிக்ஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து மணல் எடுத்திருக்கோம், இதில் வந்து ரிவர் சாண்ட் எடுத்திருக்கோம், அதுக்கு கூட பெர்லைட் எல்லாமே போட்டிருக்கோம். பெர்லைட் கொஞ்சம் போட்டிருக்கோம். எதுக்காக இந்த பெர்லைட் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸஸ் வாட்டர் வந்துன்னா அதை அப்சர்வ் பண்ணி வச்சிரும். அதுக்காக தான் நம்ம இதில் பெர்லைட் போட்டிருக்கோம். ரொம்ப ஹோல்ட் பண்ணி வைக்காது, மீடியமாக அதுக்கு தேவையான வாட்டரை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ரூட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகி நல்லா ஃப்ரீயாக போகும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த ரிவர் சாண்ட் சூஸ் பண்ணுறோம். அதுக்கு கூடயே நம்ம கொஞ்சமாக கொக்கோபீட் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணியிருப்போம்.
கொக்கோ பீட் வந்து வாட்டரை வந்து கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி வைக்கிறதுக்காக. ஸோ இந்த பெர்லைட் நம்ம எதுக்காக போடுறோம் அப்படின்னா, எக்ஸஸ் வாட்டர் வந்துச்சுன்னா அதை அப்சர்வ் பண்ணி வச்சிரும், அதுக்காக தான். அது மட்டும் இல்லை, ஏரேஷன், அந்த பாட்டிங் மிக்ஸோட ஏரேஷனுக்காக தான் இந்த மணல், இந்த பெர்லைட் எல்லாமே. ஸோ ரூட்டும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போடும், அதே நேரம் நல்லா ஸ்மூத்தாக இருக்கு. பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பாட்டிங் மிக்ஸ், அதுக்கு கூடயே நம்ம ஏதாவது ஒரு மெனோர் ஆட் பண்ணலாம். இதில் வந்து நம்ம ஆட்டம் புழுக்கு ஏதாவது யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தான் ஆட் பண்ணியிருக்கோம், நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வரல. இப்போ வந்து நம்ம இருக்கிற பாட்டிங் மிக்ஸை நம்ம அப்படியே செட் பண்ணி போடலாம். இதுக்கு கூட மெனோர் ஆட் பண்ணலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பட்டு, நம்ம என்ன வேலை செய்தாலும் அவர் வந்து இப்படி தான் விளையாடிக்கிட்டே இருப்பார். பட்டு, டேய் பட்டு, பட்டு, டேய் பட்டு, இதுதான் எங்கள் பட்டு த கேட். பட்டு பாருங்க, நம்ம இதில் வந்து ட்ரைனேஜுக்கு அடியில் வைக்கிறதுக்காக தான் இந்த க்ரீன் ஷீட் பழையது தான், இதை கொஞ்சம் கட் பண்ணி வைக்கலாமேன்னு தான் எடுக்க வந்தோம். அது நம்ம அதுட்ட விளையாடுறோம் அப்படின்னு தான் விளையாடிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த க்ரீன் ஷீட் இருந்து தெரியுமா, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கோம்.
ஓட்டு தொட்டு தோட்டத்துக்கு போய் எடுக்கிறது டைம் இல்லை.
ஆமாம், நம்ம இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆட்டாம்புழுக்க, அதுக்கப்புறமா அந்த ஓட்டு துண்டு எல்லாமே தோட்டத்தில் தான் இருக்குது. ஸோ நம்ம இப்போ தோட்டத்துக்கு போகலை, வீட்டில் இருக்கக்கூடிய பாட்டிங் மிக்ஸ் வச்சு தான் நம்ம இதை செட் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து நம்ம ஏற்கனவே வச்சுருக்கக்கூடிய அந்த பிளான்ட் வந்து எந்த மாதிரிப்பட்ட பாட்டிங் மிக்ஸில் இருக்குன்னு பாருங்கள். இப்போது இது வந்து அடினியம் அராபிக்கம். இது எவ்வளோ இயர்ஸ் ஆகுது நம்ம வச்சு?
5 இயர்ஸ் ஆகும் நினைக்கிறேன்.
5 இயர்ஸ் இருக்கும்ல. நம்ம இதை கவரில் வச்சு ஒரு 5 இயர்ஸ் இருக்கும்.
இந்த புல் கவர்லாம் கிழிஞ்சிடுச்சு.
ஆமாம், இந்த மாதிரிப்பட்ட கவர் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்கான கவர்ஸ். ஒரு 5 இயர்ஸுக்கெல்லாம் இது ஓகே. நல்ல பெரிய கவர் தான்.
உள்ள உள்ள காடெக்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆமாம், இதோட காடெக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. நம்மளோட பாட்டிங் மிக்ஸில் வச்சது தான். இது இப்போ பார்க்குறதுக்கே நல்லா பெருசாக இருந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம இதை எடுத்து பார்க்கலாம். இது எடுக்கிற நேரமே உங்களுக்கு இதோட பாட்டிங் மிக்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல.
இல்லை, இது வந்து நார்மல் பாட்டி மிக்ஸ் தான் நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நார்மல் பாட்டிங் மிக்ஸில் தான் வச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஸ்பெஷல் பாட்டிங் மிக்ஸ் கொடுக்கல அப்படின்னா. ஆனால் இங்கே பாருங்க.
பெர்லைட் மட்டும் போடலை, வேற மணல் எல்லாம் இருக்கு.
ஆமாம், ஆஹா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதில் பெர்லைட் மட்டும்தான் போடல, மற்ற மாதிரி எல்லாமே நம்ம அதில் போட்டிருக்கோம். மணல் தான் ப்ளஸ் ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். பொதுவாகவே மற்ற அடீனியங்களை விட அந்த அராபிக்கம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகு. ஏன்னா அந்த காடக்ஸ் வந்து நல்லா விரிஞ்சு பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு மேலே தானே அவ்வளவு அந்த பிரான்ச்சஸும் வரும்.
Potting mix எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆனால் நம்ம இதில் பெர்லைட் யூஸ் பண்ணாமல் வச்ச மீடியம் இது. 5 இயர்ஸ் முன்னாடி வச்ச பிளான்ட் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த கவர் ஃபுல்லுமே நம்ம வச்சிருந்த கவர் ஃபுல்லுமே கவர் ஆகுற மாதிரி தான் அதோட ரூட்ஸ் எல்லாமே இருக்குது. நல்லா வளர்ந்துட்டு பார்க்க அழகாக இருக்குல்ல? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதை ஒரு பழைய பேஷனில் தான் வைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரூட் அது எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக தான் இப்போ வந்து நம்ம அதை க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் வாட்டரில் தான் நம்ம டிப் பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். க்ளீன் பண்ணதுக்கு பிறகு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. மற்ற மாதிரி நம்ம நடுறதா இருந்தால் இப்படி க்ளீன் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம வீடியோக்காக தான் இப்படி க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இதில் நம்ம எக்ஸஸாக இருக்கிற ரூட்ஸ் எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம எதுக்காக அதை கட் பண்ணுறோம் அப்படின்னா, அது அந்த பிளான்ட்டை வந்து ஷேப் பண்ணி விடுறதுக்காக. நம்மள எக்ஸ்ட்ரா ரூட்ஸ் எல்லாம் தேவையில்லை. இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இப்போ நம்ம எதுக்காக தண்ணி விட்டு க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா, மற்ற மாதிரி நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த பிளான்ட்டில் வந்து கொஞ்சம் ஸ்க்ராட்ச் எல்லாம் ஆகும். ஸோ இந்த மாதிரி தண்ணியில் இது பண்ணி எடுத்தோம் அப்படின்னா பிளான்ட்டுக்கு ஒன்றும் ஆகாது, நல்லா ஃப்ரீயாக நல்லா நீட்டாக அழகாக வந்துடும். ஓகே, இங்கே பாருங்கள், நம்ம ஓரளவு க்ளீன் பண்ணிட்டோம். அதில் பிளான்ட் டேமேஜ் ஆகாத அளவு நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம். இனி வந்து நம்ம இதில் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ரூட்ஸ் எல்லாமே கட் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் மண் இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இனி வந்து அந்த ரூட்ஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி விட போகிறோம். எவ்வளோ பெரிய பிளான்ட்டாக இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப பெருசு. அடுத்ததான் நம்ம ரூட்ஸ் அப்படியே கட் பண்ணி விட போகிறோம். இந்த குட்டி குட்டியாக சைடில் வந்திருக்க ரூட்ஸை நம்ம கட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா அந்த பிளேஸில் நம்ம கட் பண்ணியிருப்போம்ல, அந்த இடத்துல எல்லாமே சாஃப் அப்ளை பண்ணி விடணும். சாஃப் நம்ம எதுக்காக அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா, ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் அதில் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்காக. அதனால தான் நம்ம சாஃப் அதில் அப்ளை பண்ணி விடணும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த குட்டி குட்டியாக வர ரூட்ஸ் எல்லாமே நம்ம கட் பண்ணி விடுறோம். அதோட காடெக்ஸ் பார்த்தீங்களா, மேலே இருக்கிறத விட கீழே வந்து நல்லா பெருசாக இருக்குது. இங்கே பாருங்கள்.
இப்படி கட் பண்ணி விடுறதுனால இந்த பிளான்ட்டுக்கு ஒன்றுமே ஆகாது. நம்ம இதை அப்படியே ஷேப் பண்ணி தான் விடுறோம். அழகான ஒரு ஷேப் அதுக்கு கிடைக்கும். இல்லை உங்களுக்கு இந்த ரூட்ஸ் வச்சு ஏதாவது ஷேப் மாதிரி மேக் பண்ணோன்னா கூட நீங்கள் மேக் பண்ணிக்கலாம். அவ்வளோதானா?
கீழே உள்ள ரூட்ஸை வெட்ட வேண்டாம், அதை அப்படியே மண்ணில் வச்சுட்டு.
ஓகே. இப்போ என்ன அப்படின்னா நம்ம சைடில் வந்து ரூட்ஸ் மட்டும் தான் கட் பண்ணியிருக்கோம். கீழே உள்ள ரூட்ஸை கட் பண்ணலை. இதை நம்ம அப்படியே மண்ணில் வச்சு விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பாட்டில் வைக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அதே பாட்டிலே வச்சிருவோம் அப்படின்னு. ஏன்னா இன்னும் அதில் சைடில் நிறைய கேப் இருக்குது, அது வளர்ந்து வர்றதுக்கு நிறைய டைம் எடுக்கும். அதனால இந்த பாட்டிலே வச்சிடலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம இன்னும் ஒரு அடீனியம் அராபிக்கம் எடுக்க போகிறோம். இதுவும் நம்ம கவரில் வச்சதான். இதுக்கு ஏஜ் எவ்வளோ இருக்கும்?
இது 7 இயர்ஸில் இருக்கும்.
7 இயர்ஸ் இருக்குமா? 7 இயர்ஸ் ஆகுது.
இது பெர்லைட்லாம் போட்டது.
ஆமாம், இது வந்து 7 இயர்ஸ் முன்னாடியே நம்மளோட பாட்டிங் மிக்ஸில் வச்சதான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பெர்லைட் எல்லாம் போட்ட பாட்டிங் மிக்ஸ் தான். ஃபுல் மணல், மணல் கூட பெர்லைட் போட்டது. அதை கூட மெனோர் ஆட் பண்ணியிருக்கோம். எவ்வளவு ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். இது ஆக்சுவலாக ஒரு 7 years old plant. 7 years ஓல்டுனா நம்ம 7 இயர்ஸ் முன்னாடி தான் கவரில் வச்சு விட்டோம். மற்ற மாதிரி அந்த டைமில் கொஞ்சம் சின்ன பிளான்ட்டாக இருந்துச்சு. இப்போ நல்லா வளர்ந்துட்டு, நல்லா வளர்ந்துட்டு. நம்ம இதுக்கு முன்னாடி எடுத்த அடீனியம் அராபிக்கத்தை விட இது வந்து ரொம்ப பெருசு.
ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டைப்பு வெரைட்டிஸ்.
ம்
அந்த வெரைட்டிஸ் பேரெல்லாம் தெரியல.
ஆஹா
ரெண்டுமே டிஃப்ரெண்ட். இந்த மாதிரி அது மாதிரி அது பிரான்ச் அடிக்காது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே. ஆஹா. ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததும் இதுவும் டிஃப்ரெண்ட் டைப். கரெக்டான நேம் தெரியலை உங்களுக்கு. யாருக்காவது இதோட கரெக்டான நேம், அந்த ஃபர்ஸ்ட் அடீனியம் அராபிக்கம், இந்த செகண்ட் அடீனியம் அராபிக்கம், இதோட நேம் தெரியும் அப்படின்னா சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் டைப் வந்து அந்த அளவு பிரான்ச்சஸ் அடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நிறைய பிரான்ச்சஸ், இதில் பார்க்கவே நமக்கு தெரியுது நிறைய பிரான்ச்சஸ். அந்த பிளான்ட்டும் பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், இது நம்ம கழுகவே இல்லை. நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள அந்த பாட்டிங் மிக்ஸ் வந்து நார்மலான பாட்டிங் மிக்ஸில் வச்சதான், பட் பெர்லைட் ஆட் பண்ணலை. அது நம்ம கழுகி தான் எடுத்தோம். பட் இதை பாருங்கள் எவ்வளவு ஸ்மூத்தாக நம்ம தட்டின உடனே எப்படியே வருதுன்னு பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெறும் மணலும் பெர்லைட்டும் மட்டும்தான். இந்த மாதிரிப்பட்ட பாட்டிங் மிக்ஸ் நம்ம வைக்க நேரம் அது வந்து தண்ணியை வந்து ஹோல்ட் பண்ணி வைக்காது. அதனால நீங்களும் இந்த மாதிரிப்பட்ட பாட்டிங் மிக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம இதை அப்படியே எடுத்துட்டோம். இதில் ரூட்ஸ் கட் பண்ணணுமா?
நீங்கள் நினைப்பீங்க, அப்போ 7 வருஷமாக அப்படியே தான் இருக்குதா அப்படின்னா, ஆமாம், 7 வருஷமாக அது அதே கவரில் தான் அப்படியே இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த அடீனியம் அராபிக்கம் நம்ம வச்சதுக்கப்புறமா அது அப்படியே தான் இருக்கும். 5 இயர்ஸாக அந்த கவர்லேயே தான் இருந்தது. இப்போ இந்த அடீனியம் அராபிக்கமும் அப்படி தான் 7 இயர்ஸாக ஒரே கவரில் தான் இருந்து. இனிதான் நம்ம அதை ரூட்டெல்லாம் கட் பண்ணி விட போகிறோம். ஸோ கட் பண்ணட்டும். நம்ம அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அடீனியம்ஸ் பார்த்துட்டு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே அடீனியங்களை வந்து நம்ம ப்ரூன் பண்ணி விட்டோம்னா, நல்லா வெயில் உள்ள டைமில் ப்ரூன் பண்ணி விட்டோம். ப்ரூன் பண்ணால் கட் பண்ணி விடுறது. இந்த ஸ்டெம்ஸ் இருக்குது தெரியுமா, அந்த ஸ்டெம்ஸ்லேருந்து நம்ம கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நிறைய பிரான்ச்சஸ் வரும். நிறைய பிரான்ச்சஸ் வந்ததுக்கப்புறமா நிறைய ஃப்ளார்ஸ் வரும். நிறைய பிரான்ச்சஸ் வந்தாலே நிறைய ஃப்ளார்ஸ் வந்துடும். ஸோ அதுக்காக தான் நம்ம அதை வந்து ப்ரூன் பண்ணி விடுறோம். மற்ற மாதிரி நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா சிங்கிள் பிளான்ட்டாக அப்படியே நீளமாக வளர்ந்து போயிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம கட் பண்ணாதது. இதில் பார்க்குறோம்னா இது வந்து கட் பண்ணலை, இது அப்படியே நீளமாக போயிட்டே தான் இருக்குது. நம்ம அதை கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பிரான்ச்சஸ் வந்து நிறைய பூக்கள் வரும். அதுக்காக தான் நம்ம இந்த அடீனியங்களை வந்து ப்ரூன் பண்ணி விடுறோம். இது வந்து நம்ம ப்ரூன் பண்ணி விட்ட அடீனியம் தான். எவ்வளோ ஃப்ளார்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து ஒரு நார்மலான அடீனியம். இது வந்து பிங்க் கலர். லீவ்ஸ் பார்த்தாலே தெரியுதுல்ல, லைட் பிங்க் கலர். இப்போ ஃப்ளார்ஸ் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அடீனியம் அராபிக்கம் வந்து ஒரு 3-4 இயர்ஸ் முன்னாடி தான் நம்ம இந்த பேஷனில் வச்சு விட்டோம். பார்க்கவே தெரியும் உங்களுக்கு, ரொம்ப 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 பெரிய அடீனியம் அராபிக்கம், ரொம்ப ஒரு அழகான அடீனியம் அராபிக்கம். இதுவும் ஒரு டைப்பான அடீனியம் அராபிக்கம். நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. இதோட ஏஜ் வந்து ஒரு எப்படியும் ஒரு 15 இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். கரெக்டான ஏஜ் வந்து ஞாபகம் இல்லை, ஆனால் ஒரு 15 கண்டிப்பாக இருக்கும் அப்படி தான் தோணுது. இங்கே கொஞ்சம் அடீனியம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு டைப் அடீனியம் அராபிக்கம். சாரி, இது ஒரு ordinary grafted adenium, double petal grafted adenium. இன்னும் அந்த பெட்டல்ஸ் கரெக்டாக விரியலை. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது பார்க்குற இது இன்னொரு டைப். இது இன்னொரு டைப்.
இது பக்கெட் இருந்திருக்கு, அதான் பின்ன மாற்றி வச்சிருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததான் நம்ம இன்னொரு அடீனியம் அராபிக்கம் வந்து நம்ம ரீபாட் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்களா, தேவையில்லை.
நித்திய நித்திய கல்யாணி நிறைய முளைச்சி நிற்கும்.
நித்திய கல்யாணி. இதெல்லாம் நித்திய கல்யாணி, ஒரு நல்ல மெடிசினல் பிளான்ட்.
அழகாகவும் இருக்கும் பூ பூக்கும்.
பூக்க நேரம் நல்லா இருக்கும், நிறைய பூக்கள் இருக்கும். பாருங்க, இப்போ இந்த அடீனியம் அராபிக்கம் இது ஏஜ் எவ்வளோ இருக்கும்?
ஒரு அரௌண்ட் 5 இயர்ஸ் இருக்கும்.
அரௌண்ட் 5 இயர்ஸ் இருக்கும்ல. இது இன்னொரு டைப்பா?
இது நான் ஃபஸ்ட்டு எடுத்தோம்ல அதே டைப்.
Okay okay.
பெர்லைட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் ரொம்ப இல்லை. நம்ம இந்த மாதிரி பாட்டிங் மிக்ஸ் இல்லை, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான். பெர்லைட் கம்மியாக தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஓ, இது சூப்பராக இருக்கே.
நல்லா இருக்கு இதோட ரூட்.
ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு இல்லை, ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது நீங்கள் ட்ரெயின் பண்ணதா?
இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணவே இல்லை. பெர்லைட் ஆட் பண்ணோன்னா நம்ம க்ளீன் பண்ண தேவையில்லை. இந்த மண் எல்லாமே நல்லா லூஸாக தான் இருக்கும். இந்த ரூட்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா?
இதில் தண்ணியில் முக்கி முக்கி எடுப்போமா?
அப்படியா? ஓகே. அதோட ஷேப் பார்த்தீங்களா? மேலே பிரான்ச்சஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குல்ல. நிறைய ஃப்ளார்ஸ் இருக்கிற நேரம் பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது நம்ம க்ளீன் பண்ண தேவையில்லை, இருந்தாலும் நமக்கு வீடியோவுக்கு அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிறதுக்காக தான் நம்ம இப்போ கழுகிட்டு இருக்கோம். இது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளோட இந்த பாட்டிங் மிக்ஸ் போட்டு நம்ம அப்படியே வச்சிட வேண்டியது தான். ரூட்ஸ் வந்து கட் பண்ணணுமா?
இது அப்படியே வச்சிடலாமா? கட் பண்ண வேண்டாம்.
ஆமாம், இது நல்லா இருக்குல்ல?
இது மேலே தூக்கி அப்படியே வச்சு.
ஆமாம், ஓகே. ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு அடினியம் அராபிக்கம் நம்ம வைக்க போகிறோம். இப்போ அந்த ஒரு க்ரீன் நெட் நம்ம எடுத்தோம் தெரியுமா? அது எதில் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த ட்ரைனேஜ் ஏரியாவில் நம்ம அதில் ஹோல் போட்டிருப்போம் தெரியுமா? அந்த ஏரியாவில் தான் நம்ம இப்படி வச்சு விட்ருக்கோம். நம்ம ஓட்டு துண்டு இல்லாததுனால தான் நம்ம அதை வைக்கிறோம். அதுக்கு அடுத்து தான் நம்ம இந்த பாட்டிங் மிக்ஸை போட்டு பிளான்ட் வச்சிட வேண்டியது தான். பிடிக்கணுமா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம அந்த மேலேயும் கொஞ்சமாக பாட்டிங் மிக்ஸ் போட்டு விட்டுறலாம். பிளான்ட்டோட சைஸை பொறுத்து நம்ம பாட் சூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இது நல்ல ஒரு பெரிய அடினியம் அராபிக்கமானால தான் இவ்வளோ பெரிய பேஷனில் நம்ம வச்சிட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில விஷயங்களை நம்ம கேர் பண்ணோம் அப்படின்னா இந்த அடீனியத்தை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வளர்த்தெடுக்கலாம். அடீனியம் வளர்க்குறது வந்து ரொம்ப டஃப்பான விஷயம் கிடையாது, ரொம்ப ஈஸியான விஷயங்கள். பட் அடீனியம் வளர்க்குறது ரொம்ப கஷ்டமான விஷயம் கிடையாது, ரொம்ப ஈஸியான விஷயம்தான். பட் ஒரு சில விஷயங்களில் மட்டும் நம்ம கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா பிளான்ட்டை வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்தெடுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சொல்கிறது வந்து வாட்டரிங். வாட்டரிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நல்லா மழை நேரமாக இருந்துன்னா தண்ணி விட தேவையில்லை. மழை கொஞ்சம் கம்மியாக இருக்குது, தண்ணி தேவைப்படும் அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் கூட நீங்கள் தண்ணி விடலாம். மற்ற மாதிரி நல்லா சம்மர் டைமாக இருந்ததுன்னா 2 டேஸ் ஒன்ஸ் தண்ணி விடலாம்.
அடுத்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது பாட்டிங் மிக்ஸ். பாட்டிங் மிக்ஸ் வந்து நல்லா லூஸாக இருக்கணும். வாட்டரை வந்து ஹோல்ட் பண்ணி வைக்க மாதிரி பாட்டிங் மிக்ஸ் கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து பாலைவன ரோஜா அப்படின்னு தான் இந்த அடீனியத்தை சொல்லுவோம், டெசர்ட் ரோஸ். பாலைவனத்தில் வந்து நமக்கு தண்ணி இருக்காது, மணல் தான் இருக்கும். அதனால பிளான்ட் வந்து நல்லா ஃப்ரீயாக நல்லா வளர்ந்து வரும். அதே மாதிரி தான் நம்ம அதோட பாட்டிங் மிக்ஸ் கொடுக்கணும். நல்லா லூஸான பாட்டிங் மிக்ஸ் கொடுத்தா ரூட்டும் நல்லா அப்படியே சைடில் போட்டு வரும், காடெக்ஸ் நல்லா பெருசாக வரும், வாட்டர் வந்து ரொம்ப ஹோல்ட் பண்ணி வைக்காது. இப்படி ஒரு சில விஷயங்கள். அது மட்டும் இல்லை, ஒரு பிளான்ட் பார்க்குறது, ஒருவேளை அந்த பிளான்ட்ல வந்து ஏதாவது அழுகிட்டு அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இப்போ வந்து ஒரு அடீனியத்தில் ஒரு பிரான்ச் வந்து இந்த ஏதாவது அழுகிட்டுன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பிரான்ச் இதுலேருந்து நீங்கள் பார்க்குறது அழுகிட்டு இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. என்ன பண்ணுங்க அப்படின்னா, இப்போ இந்த பிரான்ச் வந்து அழுகிட்டு அப்படின்னா இதோட கீழ்ப்பக்கம் வச்சு கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அதை வந்து கொஞ்சம் ஃபங்கி சைடு ஏதாவது அப்ளை பண்ணி விட்டுருங்க. எதுன்னா நம்ம இது என்ன சொல்லுவோம், ஃபங்கி சைடு என்ன ஃபங்கி சாஃப் மாதிரிப்பட்ட ஏதோ ஒரு ஃபங்கி சைடு அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அதில் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உள்ளாடி ஸ்ப்ரெட் ஆகாது, அதோட ஸ்டாப் ஆயிரும். ஏன்னா ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் இதாகிற நேரம் தான் அந்த ஸ்டெம் வந்து அழுகல் வரும். ஸோ நீங்கள் அதை கட் பண்ணி அதில் ஃபங்கி சைடு அப்ளை பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்ப்ரெட் ஆகிற வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிரும். இப்போது உங்களோட பிளான்ட் வந்து மொத்தமாகவே ஒரு அழுகல் மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க, கீழே இருந்து அந்த தண்டு பக்கத்தில் இருந்தே உங்களுக்கு பார்க்குற நேரம் நல்ல லூஸாக இருக்குன்னா அதை அப்படியே அப்ரூட் பண்ணி விட்டுருங்க. அப்ரூட் பண்ணுறதுனா நீங்கள் அப்படியே அதை எடுத்து விட்டுருங்க, மண்ணிலேருந்து எடுத்து அதை ஃப்ரீயாக போட்டுருங்க. வெயிலில் போடாதீங்க, நிழலில் அப்படியே போட்டு விட்டுருங்க. ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் நம்ம அதை அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னா அந்த தண்டு பக்கம் எல்லாம் கொஞ்சம் ஹார்ட் ஆகும். அது உங்களுக்கு பார்க்குற இந்த இடத்த நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அந்த மாதிரி ஹார்ட் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து திரும்பியும் இதே மாதிரி பாட்டிங் செட் பண்ணி வச்சிடலாம். அப்போ வந்து பிளான்ட்டை வந்து நம்ம அப்படியே காப்பாற்றி எடுத்துடலாம். பெரிய பிளான்ட்டாக இருந்தாலும் ஓரளவு நம்ம காப்பாற்றி எடுத்துடலாம். பட் மழை நேரங்களில் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க, பிளான்ட் ஏதாவது டேமேஜ் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வெயில் நேரங்களில் வரக்கூடிய ஒரு விஷயம். இப்போது இந்த அடீனியம், இது pink colour adenium, light pink colour, baby pink adenium. இப்போது இதில் இப்போ நம்ம பார்க்குறது வந்து இந்த மாதிரிப்பட்டது. இது எதுக்காக வந்திருக்கு அப்படின்னா, இங்கே பார்க்குறீங்கல்ல இந்த மாதிரி, இது எதனால இப்படி வந்திருக்கு அப்படின்னா டைரக்ட் சன்லைட் அதில் அப்படியே கிடச்சிட்டே இருக்கிறதுனால. டைரக்ட் சன்லைட் மீன்ஸ் கான்ஸ்டண்ட்டாகவே ஒரே பிளேஸில் அந்த சன்லைட் வந்து கிடச்சிட்டே இருக்குது. அதனால இந்த இடம் இப்படி இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து இந்த டைரக்ஷன் மாற்றி அப்படியே திருப்பி வச்சுட்டா போதும். திருப்பி வைக்கிறதுனால இந்த மாதிரிப்பட்ட டேமேஜஸை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். பட் இது அழகல்ல, பட் ஆமாம், இது ஒரு சன் பேர்ன் ஆயிருக்கு, சன் பேர்ன் ஆயிருக்கு, அவ்வளோதான்.
ஒரு சன் பேண்ட் மாதிரி அது.
மற்ற மாதிரி பிளான்ட் டேமேஜ் ஆகலை. இந்த பிளேஸில் மட்டும் கொஞ்சம் சன் பேர்ன் ஆயிருக்கு. இதை நம்ம காப்பாற்றி எடுத்துடலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வெயில் நேரங்களில் பிளான்ட்டை ரீபாட் பண்ணுறோம். இப்போ நம்ம இப்படி வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, மண்ணுக்கு உள்ளாடி இருந்த அந்த காடெக்ஸ் வந்து வெளியில் தெரியும்படியாக வச்சுருக்கோம். இதுவரை தான் இதுவரையும் சன்லைட் பட்டுட்டு இருந்து இப்போ இந்த இடத்துல பட போகுது. ஸோ நம்ம ரீபாட் பண்ணோன்னா என்ன பண்ணலாம், ஒரு 3-4 டேஸ் வந்து இதை வந்து சன்லைட் படாத அளவு ஒரு செமி ஷேட் ஏரியாவில் வச்சிடலாம். டைரக்ட் சன்லைட் கிடைக்காத அளவு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரிப்பட்ட சன் பேர்ன் ஆகிறத வந்து நம்ம தடுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம அதை வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அந்த சப்போட்டா ட்ரீ, நம்ம வீட்டோட ஃப்ரண்டில் ஒரு சப்போட்டா ட்ரீ உண்டுல்ல, அதோட அந்த ஷேடில் தான் வச்சு விட்ருக்கோம். மொட்டை மாடியிலே தான் வச்சுருக்கோம். ஓகேயா, இது இந்த மாதிரி வச்சு விட்டுறலாம். இதை ஒரு 3 டேஸ்க்கு அப்புறமா நம்ம எடுத்து ஒரு இடம் செட் பண்ணி வெயிலில் வச்சிடலாம். ஓகே, இன்றைக்கி இவ்வளோ டிப்ஸ் தான். நம்ம இனி வரக்கூடிய ஃபர்தர் வீடியோக்களில் பிளான்ஸை பற்றியுள்ள நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையும் எங்களோட சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.